நர்கின்கோக்கின் உலகத்திற்கு பிரகாசமான பயணத்திற்கு வரவேற்க விரும்புகிறேன், அங்கு யுத்தம் மற்றும் திரைப்படங்கள் ஒன்றிணைந்து வருகின்றன. இன்று, நர்கின்கோக்கின் தீர்க்கதரிசனம் நோர்ந்து பாரம்பரியத்திலிருந்து ஹாலிவுட் காட்சிக்கு எவ்வாறு மாறிவிட்டது என்பதை நாம் கண்டுபிடிப்போம். பண்டைய நோர்சிய கட்டுக்கதைகளில், ரக்னராக் என்பது கடவுள்கள் மற்றும் விலங்குகளின் இறுதி யுத்தமாகவும், உலகத்தின் அழிவிற்கும் மறுபிறப்புக்கும் வழிவகுக்கும் என்றும் கூறப்படுகிறது. இத்திரைப்படத்தின் முதல் பாகமானது, உலகை மூழ்கடித்து விடுவதுடன், ஃபென்ரிர் ஃபென்ரிர் என்னும் திடுக்கிடமான குரங்கு தன்னுடைய சங்கிலிகளிலிருந்து விடுபட்டு விடுவதுடன் தொடங்குகிறது. மெத்தோலிக்கத்தில் ஃபென்ரிரின் பாத்திரம் அழிவுக்கு முன்னோடியாகும், அதே நேரத்தில் திரைப்படத்தில் அவர் பெரும்பாலும் மிகப்பெரிய ஆக்கிரமிப்புடன் கூடுதலாக காட்சிப்படுத்தப்படுகிறார். ரகுனெக் நகரில் ஒரு முக்கிய நிகழ்வு தோ மற்றும் யோர்மங்காந்த்ரா உலகக் குரங்கு இடையே நடக்கும் சண்டையாகும், அங்கு அவர்கள் இறுதியில் ஒருவருக்கொருவர் முடிவுக்கு கொண்டுவருகின்றனர். திரைப்படங்களில், ஜேர்மங்கன்ட்ருடன் தோரின் மோதல் பெரும்பாலும் அழகாக்கப்பட்டு, ஆரம்ப கட்டுக்கதையிலிருந்து வேறுபட்ட கதாபாத்திர மாற்றங்களைக் கொண்டுள்ளது. லோகி, சூழ்ச்சிக்காரன், புனை மற்றும் திரைப்படங்களில் ஒரு சிக்கலான பங்கைக் கொண்டுள்ளார். புனையில், அவர் விதியால் கட்டுப்படுத்தப்பட்டவர், ஆனால் திரைப்படங்கள் அடிக்கடி அவரை ஒரு தயக்கமற்ற விரோதி என்று காட்டுகின்றன. நோர்சிய மெத்தோலிக்கத்திற்கும் அதன் ஒளிப்பதிவியல் பரிணாமத்திற்கான இந்த பயணத்தில் பங்கேற்பதற்காக நன்றி. மெத்தோலிக்கத்திற்கும் பாப் கலாச்சாரத்திற்கும் மேலும் ஆழமான ஆழ்ந்த ஆழ்த்தல்களை விரும்புங்கள் மற்றும் பதிவு செய்யுங்கள்.